அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? இந்த கிட்னி, அதாவது இந்த குடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்னியெல்லாம் ரொம்ப மோசமாக டேமேஜான நிலைமையில் இருக்கும். அதுக்கு நிரந்தரமாக மருந்துன்னு ஒன்றும் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த டாஸ்மாகை சாப்பிட்டு ஏற்கனவே அந்த கிட்னி ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கும். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி அதை நிவர்த்தி பண்ணுறதுன்றது இயலாத காரியம். முத்திய நிலைமையில் கஷ்டப்படுறத விட இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அதுக்கு என்ன மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற பதிவை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு ஒரே மருந்து என்ன தெரியுங்களா? கீழாநெல்லி. ஆமாங்க, அந்த கீழாநெல்லியை இப்போ நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் கூட ஓரளவுக்கு அந்த கிட்னி காயப்பட்டிருக்கு இல்லையா, அந்த காயங்கள்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த குடிக்கிற நபர் வந்து அந்த நோயிலேருந்து விடுபடலாம். ப்ளஸ்ஸு குடியை நிறுத்தினா படலாம், குடியை நிறுத்தினாலும் பரவாயில்ல, அந்த கீழாநெல்லி தொடர்ந்து சாப்பிட்டுனே வந்தாருன்னா பாதிப்புலேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகலாம். அதாவது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மூலிகை நம்ம பற்றி இன்றைக்கி பேசுவோமா? வாங்க பதிவுக்குள்ளே போவோம். இப்போ நான் சொன்ன அந்த கீழாநெல்லி மூலிகை எது தெரியுங்களா? இதுதாங்க. இதுதான் அந்த கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லின்றது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த செடிக்கு கீழ்ப்பக்கமாக இந்த மாதிரி நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், செடி இருக்குங்களா, இது கீழே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும். இதுதாங்க கீழாநெல்லி நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விதம். இந்த கீழாநெல்லியை தினமும் நீங்கள் வெறும் மருந்து பசும்பால் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. வெறும் அந்த தண்ணி சாப்பிட்றவங்க காலையில் வெறும் வயிற்றுல இந்த செடியை பறித்து பறித்து தினமும் சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அவங்களுடைய கிட்னியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமையே ரெக்கவர் ஆகும். அதாவது சரியாகும். நார்மலாக சராசரி மனுஷனுக்கு எப்படி இருக்குதோ அதெல்லாம் சரியாயிடும். ஏன்னா இந்த டாஸ்மாக்கில் கொடிய நச்சுத்தன்மை உள்ள பொருள்லாம் கலக்கிறதுனால இவங்க குடிச்சு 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 உடம்பு கெட்டு போயிடும். ஒரு மனிதன் போயிட்டான்னா வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? அப்படி அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் நினைக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்றவங்க தயவுசெய்து அந்த தண்ணி சாப்பிட்றவங்களுக்கு இந்த கீழாநெல்லியை கொடுங்க. இது அதுக்கு மட்டும்தான் நான் கேட்டால் நிச்சயமாக இல்லை. மஞ்சள் காமாலை வந்து ரொம்ப முக்கிய கண்டிஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மஞ்சள் காமாலை இதை டாக்டரை கை விட்டார் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கீழாநெல்லியை கீரையை பறித்து பசும்பாலில் அரைச்சி, இந்த பசும்பாலில் நல்லா கரைச்சி இதை காலை வேளையில் தினமும் ஒரு வாரம் சாப்பிட்டாங்களே அந்த மஞ்சள் காமாலை பாதி அளவுக்கு குறையும். உயிர் பயம்லாம் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க மஞ்சள் காமாலை ஆள் சொல்ல முடியாது, அப்படி இருக்கிறவங்க கூட இந்த கீழாநெல்லி அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. தயவு செய்து அந்த மாதிரி மஞ்சள் காமாலை இருக்கிறவங்களும் இந்த கீழாநெல்லியை சாப்பிட்லாம். சரிங்களா? இன்றைக்கி இந்த கீழாநெல்லியை பற்றி இவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். நான் விரிவாக சொல்லலாம், பதிவில் நீண்டுட்டே போவோம். அதனால் இதோட நம்ம பதிவை முடிச்சோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.